ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ எல்லார் வீட்லேயும் இருக்கக்கூடிய ஒரு மெயின் பிரச்சனை என்ன அப்படின்னா அந்த சளி பிரச்சனைங்க. குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் இந்த சளி இல்லாத வீடுகளே இருக்காது. ஒன் மந்த்துக்கு ஒருக்கா குழந்தைங்களை கொண்டு ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டுருப்போம். நானும் அதே மாதிரி போயிருந்தேன் இந்த கஷாயத்தை எடுக்கிற வரைக்கும். ஃபஸ்ட்டில் ஃபுல்லாக மெடிசன் தான். இப்போ தான் அம்மா சொல்லி சொல்லி என்னென்னா அந்த கஷாயம் எடுக்க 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 பிள்ளைக்கு ரொம்ப சளி பிரச்சனையிலேருந்து அப்படியே வெளியில் வந்துச்சா. நாங்களும் எடுத்துப்போம். என்ன ரொம்ப ஈஸிங்க, எல்லார் வீட்லேயும் கிடைக்கக்கூடிய திங்ஸ் தான். துளசி இலை, அப்புறம் கற்பூரவல்லி இலை, கொஞ்சம் தூதுவளை, அப்புறம் வெற்றிலை, நல்ல நாட்டு வெற்றிலையாக எடுத்துக்கணும், கொஞ்சம் நல்ல மிளகு. நம்ம என்ன பண்ணணும், அந்த நல்ல ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த இலைகள் எல்லாத்தையுமே எடுத்து நல்லா வாஷ் பண்ணணும். என்ன அப்படின்னா அந்த தூதுவளை இலை இருக்கு இல்லையா, அதுக்கு அடியில் லைட்டாக அந்த வெள்ளை பூச்சி மாதிரி இருக்கும். ஸோ அதெல்லாம் நல்லா வாஷ் பண்ணணும். நல்லா நான் ஒரு சிக்ஸ் டைம்ஸாவது நீங்கள் வா வாஷ் பண்ணாதான் அந்த பூச்சிகளெல்லாம் போய் நல்லா க்ளீன் ஆகும். அதுக்கப்புறமா நம்ம வந்து அழகாக வாஷ் பண்ணி எடுத்து அந்த இலைகளை இப்போ நீங்கள் ஒரு அஞ்சு கிளாஸ் வைக்கிறீங்க அப்படின்னா அதை வந்து ஒரு ரெண்டு ரெண்டு கிளாஸ் ஆகுறது வரைக்கும் நல்லா வற்ற வைக்கணும். வற்ற வச்சு கொஞ்சம் இப்போ வந்து மார்னிங் குழந்தைங்களுக்கு ஒரு சங்குலையாவது கொடுக்கலாம். இப்போ சில பிள்ளைங்க குடிக்கிறதுக்கு ரொம்ப அடம் பிடிப்பாங்க. நம்ம மருந்து கொடுக்குற மாதிரி கொஞ்சம் சங்குலையாவது கொடுத்து குழந்தைங்களுக்கு நம்ம கண்டினியூஸாக கண்டினியூஸான இப்போ வந்து வீக்லி ஒன்ஸ் அந்த மாதிரி கொடுக்கலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். Thank.